வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் 10ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 14ஆம் தேதி கிருத்திகை, மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த 3 விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது 25 மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது மீனராசி என்பவர்களுக்கு மார்ச் 2024 எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க, புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 9 பாதங்களும் மீனராசி. மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு 2ஆம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஆனால் ஏழரை சனி உங்களுக்கு இப்போ தொடங்கியிருக்கு. சனி பகவான் 12ல் இருக்கிறார். 6க்கு வேண்டியவன் மீனராசிக்கு 6க்குங்கிறது சிம்மம், சிம்மத்துக்கு வேண்டிய சூரிய பகவான் மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய 13ஆம் தேதி முடிய சனியோடு சம்மந்தப்படுறாரு. 14ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கே மீனராசிக்கே குரு பகவான் ராசிக்கே சூரியனும் வந்துடுறாரு. ஏற்கனவே ராகு பகவான் அங்கே தான் இருக்கார். இப்போ சூரியன் ராகு ஜென்மத்தில் சரீரத்தில் சேர்றது நல்லதா அப்படின்னா மாதத்தின் பிற்பகுதியை விட முற்பகுதி சிறந்தது. முற்பகுதினா 13ஆம் தேதி முடிய 12ஆம் வீட்டில் 2 கிரகங்கள் இருக்கிறது நல்லது தான். இப்போ ராகுவோட சூரியன் சேரும்போது ஸ்கின் அலர்ஜிகள், தேவையில்லாத உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன, உதாரணத்துக்கு ஜலதோஷம் பிடிக்குதுன்னு வச்சுங்க, கோடையில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் மாதத்து 15ஆம் தேதிக்கு மேலே, மார்ச் 15க்கு மேலே. மார்ச் 15ன்னா 13ஆம் தேதி முடிய எங்கே இருக்கிற ஒன்றும் தொந்தரவு இல்லை. அப்போ செவ்வாய் எப்படி இருப்பார் சார்? மீனராசிக்கு தனகாரகன், வாக்குஸ்தானாது, ரெண்டாம் வீட்டுக்காரர், குடும்பஸ்தானம், பொருள் பெருக்கங்கள், செவ்வாய் பிரமாதமான நிலையில் உச்சம் பெறுறார். ரொம்ப ரொம்ப சிறப்பு. ராஜகிரகம் வலுவான நிலையில் இருக்கிறது விசேஷம். ஏழரை சனி இருக்குது, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னும் கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு இருக்க போகுது. இப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இந்த மாதம் இருக்காரா சார்? அந்த மாதம் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது உங்கள் நல்லது நடக்கும்ல? நல்லது நடக்கும், நடக்கும். 2 9க்கு வேண்டியவன், 2ங்கிறது வந்து தனம், 9ங்கிறது பாக்கியம், பித்ருக்காரகன், பித்ருஸ்தானாதிபதி எல்லாமே நல்ல நிலையில் இருக்கிறாங்க, வலுவான நிலையில் இருக்கிறாங்க. அப்போ புதன் சுக்கிரன் எல்லாமே மாறி மாறி கும்பத்திலேயும் மீனத்திலையும் இருக்க போகிறாங்க, வலுவான நிலையில் இருக்கிறாங்க. செவ்வாய் 11 இருக்காங்க. மீனராசிக்கு 7ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி கிரகங்களில் பெரும்பாலும் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுகளில் எல்லா கிரகங்களும் மாட்டினாலும் குரு பகவான் மட்டும் தனிச்சு நிற்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு கேதுகள் 8 கிரகங்கள் அங்கே தான் இருக்க போது, சந்திரன் மாறிட்டே வருவார். ஆக ஏறக்குத்தாழ இந்த சந்திரன் மாறிட்டே வருவார், குரு பகவான் வெளியே நிற்கிறாரு. அப்போ குருவும் சந்திரனும் வெளியில் விட்டால் பாக்கி 7 கிரகங்கள் ராகு கேதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு கேது 2 கட்சா பாக்கி 5 கிரகங்கள் அவருக்குள்ளேயே இருக்குது. அப்போ நம்ம என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, பெரும்பாலான இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அந்த தடையை மீறி நான் வெற்றி அடையணும். தடை இருக்குமா சார் அப்படின்னா சின்ன தடை வரும். ஏழரை சனினாலும் சின்ன தடை வரும். வெற்றி அதனால் வரும், செவ்வாயினால் வரும். ஏன் வரும்? அவர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். எங்கே பார்க்குறாரு? உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகிடும்? ஒரு சின்ன தடை 1க்கு ரெண்டாவதாக போய் நிற்போம். ரெண்டாவதாக நிற்கும் போது நமக்கு வந்து அது வெற்றி கிடைக்கும். முதலாவதாக இருக்கிற வெற்றி நமக்கு கிடைக்காம போகலாம். அது சனி பகவானால் கிடைக்காம போகும். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற வெற்றி மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் அனுகூலத்தை கொடுக்கறதுனால அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகிறது செவ்வாய் உங்களுக்கு அனுகூலம் கொடுப்பார். ஆக ஒரு தடைங்கிறது முதல் வெற்றி கிடைக்கல, அடுத்த வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு செவ்வாயினால், முதல் வெற்றி கிடைக்காததுக்கு பகவான் சனினால். அப்போ இதை செய்யணும் இல்லையா? இது ஒரு பக்கம். இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இப்படி இருக்கும், நல்லா இருக்கும். மார்ச் மாதம் எக்ஸாம் எழுத போகிறீங்க, பிரமாதமான ரிசல்ட்டு, கவலையே வேண்டாம். ரிசல்ட்டில் நமக்கு எந்த விதத்துலேயும் பாதகம் வராது. அதிகமான கவனத்தோடு படிக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இது வழக்கமாக எல்லாருக்கும் சொல்கிறது தான், உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறோம். ஏன் உங்களுக்கு வழக்கத்துக்கு மீறி அதிகமாக சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு, இந்த ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய சின்ன உபாதைகள் நீங்கள் பெறணும் இல்லையா, அது பெறணும். கல்வி கடவுள்ன்ற பகவான் புதன் நல்ல நிலையில், ஏன்னா 4 7க்கு வேண்டியவர் மீனராசிக்கு, 4ங்கிறது மிதுனம், 7ங்கிறது கன்னி, இதற்கு வேண்டிய பகவான் புதன். 4 பொதுவாக கல்வி கடவுள், 4ஆம் இடம் என்பதே கல்வி, அவருக்கு புதன் வந்துடுறாரு. ஆனால் கல்வியில் இருக்கக்கூடிய சர்க்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய விழுக்காடுகள் குறையாது. அந்த உத்தரவாதம் கொடுத்துடலாம். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை நாம் அடையிறதுக்கு நாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத திட்டமிடல் அவசியம். என்ன திட்டமிடணும்?
எந்த நேரத்தில் படிக்கணும் அந்த நேரத்தில் படிக்கணும். காலையில் படிக்கணும், சாயந்தரம் படிக்கணும். இடையில நம்ம இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு நம்ம என்னென்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த கவன குறைபாடுகளை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கே காலமும் உங்களுக்கு துணை புரியணும். அந்த காலம் எப்போ துணை புரியும்னா, நீங்கள் எப்போ முடிவு எடுக்கிறீங்களோ அந்த காலகட்டத்தில் அது துணை புரியும். இது ஒரு பக்கம். கல்வி நிலையிலையும் தாண்டி வந்துட்டோம் சார், நாங்கள் வந்து ஒரு வேலையை தேடிட்டு இருக்கோம், அந்த வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். தொடர்ந்த முயற்சி இருக்கிற பட்சத்தில் கிடைச்ச வேலையில் நம்ம திருப்திகரமாக சம்பளம் வருமா, வருமானம் வருமா? தாராளமாக வரும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஏழரை சனியினால் என்ன தான் கஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏழரை சனிங்கிறாங்க, நிறைய கஷ்டப்படுறோம், நீங்கள் கஷ்டப்பட மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, ஏழரை சனிங்கனால இன்றைக்கே நாளைக்கே ஏழரை சனி உங்களுக்கு முடிவு பொருள், நீங்கள் ஏறத்தாழ 7 வருஷம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் மாதம் மாதம் கிரகங்கள் மாறணும், மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் மாறலாம். அதனால் இருக்கக்கூடிய நன்மை சொல்கிறதான மாச பலன். இப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதுனால உங்க நல்ல பலனை தானே தரும், நல்ல பலனை தரும். நீங்கள் போராடி ஜெயிக்கலாம். அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கும். நல்ல நண்பர்களும் உங்களுக்கு துணை புரிவாங்க. நண்பர்களுக்காக நீங்கள் நிறைய அதிக நேரம் செலவிடுவீங்க. வருமானங்கள் அங்கேயும் அதிகமாகும். இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிறது. பெற்றோர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தன் பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது 5ஆம் வீடு. பிரமாதமான நிலையில் மீனராசிக்கு 5ஆம் வீடுங்கிறது என்ன? கடகம். கடகத்துக்கு வேண்டிய பகவான் சந்திரன். மாதம் பிறக்கும் பொழுது சந்திரனுக்கு 7 பகவான் குரு. ஆகையினால இது கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தினால இந்த தன்னிறைவு மாதம் முழுவதுமே இருக்கும். மாதம் பிறக்கிற அன்றைக்கி எதுவோ அதுதான் மாதம் பிறக்குன்னா மார்ச் ஃபுல்லாக நம்ம 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரல அதான் சொல்லுவோம். அப்போ அந்த பிறக்கிற நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்குங்கிறது அர்த்தம். அப்போ மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்கும்ல. அப்போ மாதம் மாதத்தில் 27 நட்சத்திரம் திரும்ப சுற்றிட்டே வரும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசிகள் ஒவ்வொரு பலன்கள். இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது நாம் செய்யக்கூடிய தொழில் இதோடு ஒத்து போகக்கூடிய தொழிலாக. மீனராசி அப்படின்னா குரு பகவான் அதிபதி. குரு பகவான் தங்கத்துக்குரியவர். அப்போ எல்லோரும் ஜுவல்லரி வைக்க முடியுமா? எல்லோரும் ஃபைனான்ஸ் வைக்க முடியுமா? இல்லை. இதே மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மச் மோர் பெட்டர், அதிகமான நமக்கு வருமானத்தை கொடுக்கும். வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தொழில் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, ஜுவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெள்ளை மஞ்சள் தானியங்கள் பண்ணுறவங்க, மஞ்சள் வஸ்திரம் பண்ணுறவங்க, இதெல்லாம் குருவோட ஆதிக்கத்தில் இருக்குது. அதுமாதிரி செவ்வாய் வைக்க டால் மில் வைக்கிறவங்க, கேட்டில் ஃபார்ம் கோட் ஃபார்ம்லாம் வைக்கிறவங்க, விவசாயம் வைக்கிறவங்க, இவங்கெல்லாம் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய மீனராசி என்பது இந்த தொழில் பண்ணுவாங்க. இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அபிவிருத்தி கிடைக்கும். அப்போ சகோதரன் மூலியமாக ஒற்றுமைகள் ஜாஸ்தியாகும். வலுவான அமைப்புகள் தரக்கூடிய இரத்த சம்பந்தமான நிறைய உறவுகள் நமக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். இதெல்லாம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள். இதில் அவங்களுடைய இப்போ பெற்றோர்கள் நமக்கு என்ன செய்யணும்? அவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் செய்யக்கூடிய நிறைய குழந்தைகள் அந்த பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செஞ்சாங்கன்னா அதனால் இருக்கக்கூடிய புண்ணியங்கள் கிடைக்கும்.
அப்போ தன் பெற்ற குழந்தைகளுக்கு தாம் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அதை செஞ்சால் அவங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். இதற்கு ரெண்டுக்குமே 9ஆம் வீட்டுக்காரர் யார்? நியாயமாக மீனராசிக்கு 9ஆம் வீட்டுக்காரன்னா கண்டிப்பாக செவ்வாய் தான். செவ்வாய் எப்படி? 9ஆம் வீடுங்கிறது பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம். அப்பா பாக்கியம், அப்பா இருக்கிறது பாக்கியம், அப்பா செய்ததெல்லாம் பிள்ளைங்களுக்கு பாக்கியம். அப்புறம் என்ன விரயத்தில் இருக்கிறார் இல்லையா? 12ஆம் வீட்டில் உச்சன் பெறும்பொழுது இரண்டு பேர்களுக்கும் அந்த ஒரு ஆற்றலை தரணும். யார்? செவ்வாயினால் தரணும். எப்படி தருவார்? அவர் வந்து 3ஆம் வீடு, நீங்கள் நியாயமாக தனம்ங்கிறது விசேஷம். தனங்கிறது என்ன? 2ஆம் வீடு. 2ஆம் வீட்டை இருக்க மறைவிலேருந்து 12ஆம் வீடுங்கிறதுலேருந்து அவர் பார்க்கிறாரு 4ஆம் பார்வையாக. இப்போ ரெண்டு பேருக்கு அந்த சுகங்கள் பொருள் வரும் இல்லையா? அந்த 3ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமணம் செஞ்சு வைக்க வேண்டிய அவசியம். தன் குழந்தைகளுக்கு, அதாவது யாருடைய குழந்தைகளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அதுக்கான எக்ஸ்பென்சிவாக செஞ்சாகணும். இது வழக்கம். இதெல்லாம் வந்து ஏழரை சனியில் சுப செலவுங்க பண்ணி ஆகணும். மீனராசியில் ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க. மீனராசியில் இருக்கிற அப்பா அவங்களுடைய குழந்தைகள் பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், ஒரு திருமண வைபவங்கள் செய்து வைக்கும் பொழுது செவ்வாய் பகவான் அந்த விரயத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து நல்ல லாபஸ்தானத்தில் பிரமாதமாக மீனராசிக்கு 11ல் இருக்கிறாரு. 2 9க்கு வேண்டியவர் குரு பகவான் அங்கே இருக்கிறார். எங்கே? மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 2ஆம் வீட்டில் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துலேருந்து 4ஆம் பார்வை பார்க்கும்போது ஏழரை சனிங்கிற விரயஸ்தானத்தில் ஒரு சுப விரய செலவை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இப்படி தான் ஜோதிடம் ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது தான் நமக்கு சுவைக்கும். அப்போ அது கல்யாணம் பண்ணுவார். அப்போ ஒரு பெரிய பொருள் செலவு ஆகும். பொருள் செலவு நல்லது தானே. அப்போ வலுவான ஒரு அமைப்புகளை தரக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். எதிர்பார்க்கக்கூடிய செலவுகள்லாம் கட்டுப்படுத்தணுமா? இது அன்அவாய்டபுள், நடந்தே தீரும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, 60ஆம் கல்யாணம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கணும். நடக்கும்போது ஒரு எக்ஸ்பென்சிவ் இருக்கும். அந்த எக்ஸ்பென்சிவ் பலன் தர்றதாக இருக்கும். என்ன பலன்? புண்ணியம்தான். ஆக ஒரு பெற்றோர்களுக்கு 60ஆம் கல்யாணம் ஒரு பிள்ளைங்க பண்ணி வைக்கிதுன்னா அதனால் அந்த குழந்தைகள் சுகம் அடையுது. ஒரு தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு ஒரு பெற்றோர்னா அதனால் அவர் சுகம் அடைகிறாரு, அவருக்கு இப்போ புண்ணியம் பெறுறாரு. கடமையிலேருந்து அவர் வழுவாமல் கரெக்டாக கடமையை பண்ணுறாரு, அந்த புண்ணியத்தை பெறுறாரு. இதெல்லாம் யதார்த்தம் இல்லையா? ஒரு குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாரு, அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது. இது இல்லையா? இது இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது இருக்குமா? ஆரோக்கிய குறைபாடு நியாயமாக 12ஆம் இடத்துல ஏழரை சனி வரும்போது சரீர உபாதைகள் சின்ன சின்ன எச்சரிக்கை இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு எக்ஸ்பென்சிவ் இருக்கும். நம்ம வந்து அதுக்கான கேர் எடுத்துக்கணும். முன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள். முடிந்த அளவுக்கு இரவு நேர பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாதவங்களை நம்புறதும் தேவையில்லவங்களை சந்தேகப்படுறதும் ரெண்டும் ஒன்று தான்.
தேவையானவர்களை சந்தேகப்படும் போது அவங்களுடைய உறவு கெடும். தேவையில்லாதவர்கள் நட்பு வைக்கும் பொழுது அவங்கள நம்பும்போது நம்மளோட பொருள் விரயமாகும். ஆக இது ரெண்டுமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா ரெண்டு கிரகங்களும் முக்கியமான கிரகங்கள் 12ல் சேர்ந்துருக்கு. அந்த 12ல் சேரும்போது என்ன ஆகிடும்னா பிரகாசம் குறையும், அதுக்காக ஜீவனம் குறையும். அப்போ பிரகாசம் குறையும்னா நல்ல பழகிட்டுறவங்களை நம்ம தப்பாக கணக்கு போடுவோம், அவங்க நம்மளோட விலகி போயிடுவாங்க. தேவையில்லாதவர்களை உள்ளே சேர்த்துட்டு வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுவோம், அவங்க நம்மள்ட்ட ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இது ரெண்டுமே நடக்கும். இதை நம்ம மீனராசியர் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. குறிப்பாக அதாவது மார்ச் மாதம். இதை நீங்கள் கையாண்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஆரோக்கிய குறைபாடுகள், சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் பட்டு தான் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமையை சில பிள்ளைங்க செஞ்சே ஆகணும். அதுவே பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை பெற்றோர்கள் செஞ்சோம். அந்நிய செலாவணிகள் தாராளமாக இருக்கும். ஆன்சைட்டில் இருக்கிற பசங்க நிறைய பணங்கள் அழுத்தணும், அவங்க பெற்றோர்களுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்கும். அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்கன்னா நிறைய பேருக்கு மீனராசிக்கு இந்த காலகட்டம் எச்சரிக்கையான காலகட்டமாக இருக்கும். அரசியல் சார்பாக இருக்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல் நடத்துகிறவங்க இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கையாள வேண்டிய பணத்தை சரியான முறையில் கையாளணும். இல்லைன்னா பணம் விரயமாகும், ரிசல்ட் வராது, எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்காது. பணம் மட்டும்தான் கரையும், பணம் மட்டும்தான் போகும். அதனால் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு அப்போல்லாம் பாசிட்டிவான ரிசல்ட் நடக்குதா, நல்ல திசைகள் நடக்குதா, அந்த திசைகள் நமக்கு அனுகூலம் தருமாங்கிறத கவனமாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்காக நிறைய கேண்டிடேட் நாமினேட் பண்ணுறாங்க. அவங்க எக்ஸ்பென்சிவ் பண்ண போகிறாங்க. பண்ணக்கூடிய தொகை நமக்கு திரும்ப ரிட்டர்ன்ஸாக வருமா? ஒரு பக்கம் கௌரவம், இன்னொரு பக்கம் பொருள். வாய்ப்பு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை உறுதியாக பார்த்துக்கிட்டு ரிசல்ட்டு நல்லா வந்தால் நீங்கள் அதில் இறங்கலாம். இல்லைன்னா அக்கடான்னு பெருமை இருக்கலாம். இல்லைன்னா வீம்புக்கு நாம் எதாவது காரியம் செய்கிற மாதிரி ஆகிடும். கவனமாக நீங்கள் கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் முக்கிய செலுத்தணும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா ராகுதசி கண்டிப்பாக சாதகம் தராது. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எது சாதகம் இருக்காது. அவங்கெல்லாம் அதை பார்த்துக்கணும். அவங்களுக்குள்ள சூழல்லாம் உத்திரட்டாதினாலே முதல்ல சனி தசை வந்துடும், புதன் தசைக்கு அப்புறம் கேது தசை அஃப்கோர்ஸ் ஒரு 30-35க்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கவனமாக இந்த காலகட்டத்தில் கையாளணும். ஏன்னா மீனராசிக்கு 7ஆம் இடத்துல கன்னியில் பகவான் கேது, கேது 7ல் இருக்கும்போது கேது தசை நடந்தால் சாதகம் இருக்காது. அந்த கவனமாக அவங்க கையாண்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய பொருள் பெருக்கங்கள் நிதானமாக நமக்கு தாராளமாக இருக்கும். அந்த பொருள் பெருக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னேற்றம் அடையணும்னா நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது நல்லது. அந்த மாதிரி செக் பண்ணுறவங்க விழிப்புணர்வோடு இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு தைரியமாக இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம். வாய்ப்பு இருக்கிறவங்க சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொல்லணும் அப்படின்னா நாம் வந்து நிறைய மீனராசி என்பர்கள் இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, பூரட்டாதி நட்சத்திர, உத்திரட்டாதி, ரேவதியில் இருக்கிறவங்க இன்னும் 7 வருஷத்துக்கு கண்டிப்பாக ஏழரை சனி சந்திச்சாகணும். அவங்களுடைய வயதிற்கு தகுந்த திசைகள் மாறும். இருந்தாலும் இப்போ கனக புஷ்பராகங்கிற ஒரு நல்ல ரத்தினத்தை, ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு 3 4 5 இப்படி வரிசையை சுற்றிட்டு தான் பகவான் குரு வருவார். இந்த 7 வருஷத்துக்குள்ளே கன்னியை தாண்டறதுக்கே 7 வருஷம் ஆகிடும். கன்னியை அவர் தாண்டறதுக்கு 7 வருஷம் ஆகிடும். ஆகையினால பிற்பகுதி அவர் உங்களுக்கு பலனாக தரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அவ்வளோ சாதகமாக இல்லாத போது மீனராசி என்பவர்கள் மட்டும் கனக புஷ்பராகம் எங்களை மாதிரி இருக்கிறவர்கிட்ட தெளிவான ஒரு நல்ல கனக புஷ்பராகத்தை வாங்கி ஏற்கனவே கையில் போட்டிருந்தால் அது நல்லதான்னு செக் பண்ணுங்கள். அதே இருந்ததுன்னா போதுன்னு விட்டுருங்க. இல்லைன்னா நல்ல கனக புஷ்பராகம் கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கி அணிஞ்சுக்கணும். தேவை இருக்கிறவங்க என்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக வியாழக்கிழமையில் குரு பகவானும் சனிக்கிழமையில் சனி பகவானும் 2 வழிபட வேண்டிய அவசியம் இருக்குது. வியாழக்கிழமையில் குரு பகவானும் சனிக்கிழமையில் சனி பகவானும் உறுதியாக நீங்கள் வார வாரம் குரு சனி 2 பேருமே நீங்கள் பார்த்தா வேண்டிய 2ஆம் இடத்துல தானே இருக்கார் குரு அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். 2ஆம் இடத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆகையினால் அதற்காக ஒரு வழி நடத்தலை நீங்கள் சரியாக பண்ணிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெறலாம், பெறுவீர்கள் என்று வாழ்த்து சொல்லி அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த 12 ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்துட்டு அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் 27 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை Aadhi Andham TV நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த 12 ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 48 நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறதை என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையை நாம் செய்வோம், செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.